திருபெருமந்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெங்காடு கிராமத்தில் உள்ள இளைஞர்களுக்கு விலை இல்லா கிரிக்கெட் பேட், ஸ்டம்ப், பந்து அனைத்து உபகரணங்களும் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் வழங்கினார். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வி ரவிச்சந்திரன் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் உடன் இருந்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் திருபெரும்புதூர் கூட்டுறவு வங்கி தலைவரும் வெங்காடு ஏரிநீர்ப்பாசன சங்கத் தலைவரும் கலந்து கொண்டார். ஒன்று ஐந்து ஆறு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இன்று காலை சுமார் பத்து மணி அளவில் வெங்காடு இளைஞர்களுக்கு விலை இல்லா கிரிக்கெட் பேட், ஸ்டம்ப், பால் அனைத்து உபகரணங்களும் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் வழங்கினார். உடன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வி ரவிச்சந்திரன் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் உடன் இருந்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் திருபெரும்புதூர் கூட்டுறவு வங்கி தலைவரும் வெங்காடு ஏரி நீர்ப்பாசன சங்க தலைவரும் கலந்து கொண்டார்.